செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். இந்துக்களுடைய வாழ்வியல் முறைகள் பாதிப்பு ஏற்படும் போது நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து போராட வேண்டும். உலக அளவில் 0.2% மட்டுமே இருக்கக்கூடிய இஸ்ரேல் இன்றைக்கு தன்னுடைய வாழ்வியல் முறைகள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையில் 4 நாடுகளுக்கு எதிராக அவர்கள் போர் தொடுக்கின்றார்கள். அந்த உணர்வு இன்றைக்கு நமக்கும் இருக்க வேண்டும். ஏன்னு சொன்னா, இன்னைக்கு இந்த நாட்டில் இந்துக்களுடைய வாழ்வியல் முறைகள் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளா இருக்குது என்கின்ற ஒரு செய்தியை annamali அவர்கள் மதுரையில் நடந்த அந்த மாநாட்டில் பேசியிருக்கிறார். அவர் அந்த மாநாட்டில் பேசிய உரைகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், பல விஷயங்களை எல்லாம் அவர் குறிப்பிட்டு சொல்லியிருந்தாலும் கூட அதில் பல பாரதூரமான விஷயங்கள், அரசியல் சார்ந்த விஷயங்கள், பல பொய்யான தகவல்கள் என்று நிறைய விஷயங்களை அடுக்கிக் கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் போகிற போக்கில் ஒரு கருத்தை என்ன விதைக்கிறார் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் நாடு உலக மக்கள் தொகையில் 0.2% இருந்தாலும் அந்த இஸ்ரேலினுடைய வாழ்வியல் முறைகள் இன்றைக்கு சிலரால் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுது. அதனால் அவர்கள் தங்களுடைய வாழ் உரிமையை மீட்டெடுப்பதற்காக வேண்டி போராடி கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று நாமும் போராட வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு விஷமத்தனமான ஒரு கருத்தை பதிவு செய்கிறார்.
உலகத்துல யூதர்கள் ஜூஸ் மொத்த மக்கள் தொகையில வெறும் 0.2 விழுக்காடு இருக்கிறாங்க. 0.2 விழுக்காடு. அவர்களுடைய வாழ்வியல் முறையை தொந்தரவு செய்வதற்காக வெறும் 0.2 விழுக்காடு இருக்கக்கூடிய ஒரு இனம் 4 நாடுகளோடு சண்டை போட்டு நின்று கொண்டிருக்கின்றார்கள். 4 நாடுகளோடு. அந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்கள் இதற்காகத்தான் மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள், என்னுடைய வாழ்வியல் முறையை யார் தவறு செய்தாலும் வாழ்வியல் முறைக்கு தொந்தரவு செய்தாலும் எதிர்த்து நிற்போம் என்று இஸ்ரேல் நாடு நின்று கொண்டிருக்கிறது.
முதல்ல இஸ்ரேலினுடைய வரலாற்றை பொறுத்த வரைக்கும் நிறைய மக்களுக்கு தெரிந்த விஷயம்தான். இவர்களுடைய வேலை, இந்த இந்துத்துவவாதிகளுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னால், உண்மையான வரலாறு ஒன்று இருக்கும். அந்த வரலாற்றை எல்லாம் மறைத்து திரிக்கக்கூடிய காரியத்தை இவர்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்கள். உதாரணமாக நாம் இந்த இஸ்ரேல் விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், எவ்வளோ பெரிய ஒரு பாரதூரமான ஒரு கருத்தை இவர் பதிவு செய்கிறார்ன்றதை நம்ம பார்க்கணும். இது குறித்து நாம் அறிந்து கொள்ளணும்னு சொன்னால் அடிப்படையான சில விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். 1938ஆம் ஆண்டு அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் தன்னுடைய ஹரிஜன் பத்திரிகையில் ஒரு தகவலை பதிவு செய்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு palasteen மக்களினுடைய நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருக்குது. புத்தகங்களையும் பூக்களையும் மலர்களையும் தூக்கி செல்ல வேண்டிய மழலைகள் இன்றைக்கு அந்த நாட்டில் குண்டடிப்பட்டு இரத்த காயங்களோடு அவர்கள் இன்றைக்கு வீதியில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய கைகளில் மழலைகளை எடுத்து கொஞ்ச வேண்டிய பெற்றோர்களுடைய கைகள் குண்டுகளால் துளைக்கப்பட்டு இன்றைக்கு அவர்களுடைய கைகளெல்லாம் இரத்த காயங்களோடு இன்றைக்கு அந்த நாட்டிலே மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
குழந்தை செல்வங்களால் பூத்து குலுங்க வேண்டிய பள்ளிக்கூட கட்டடங்கள் இன்றைக்கு இடிபாடுகளுக்கு இடையிலே அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய ஹரிஜன் பத்திரிகையில பாலஸ்தீனத்தினுடைய மக்கள் எந்த அளவிற்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் அந்த பாதிப்பிலிருந்து உடனடியாக அவர்கள் மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்று தன்னுடைய அந்த கருத்தை அவர் வந்து பதிவு செய்கிறார். ஏன்னு சொன்னா, காலம் காலமாக பல சரித்திர சாதனைகளுக்கு சொந்தமான பாலஸ்தீன பூமி இன்றைக்கு எந்த அளவிற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு சொன்னா, உலக வரைபடத்திலேயே பாலஸ்தீனம் என்ற ஒரு நாடு இருந்ததா என்ற கேள்வியை எழுப்பக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அந்த உலக வரைபடத்திலிருந்து palasteen நாட்டையே இன்றைக்கு நீக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியான விஷயங்கள் இன்றைக்கு நடந்துட்டு இருக்குதா இல்லையா? கூகுளில் போய் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா என்ன காரியங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னா, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னு சொன்னா திடீரென்று அந்த உலக வரைபடத்தை வெளியிடுவாங்க, அதுல palasteen ஒரு நாடே இருக்காது. அதுக்கு பிறகு பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மறுபடியும் வந்து அதை வந்து சேர்ப்பாங்க. இப்படி உலக வரைபடத்திலிருந்தே பாலஸ்தீனத்தை வந்து நீக்கக்கூடிய காரியங்கள், சூழ்ச்சிகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெறதை பார்க்கிறோம். இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த அந்த யூதர்களுடைய நிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, கடந்த நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இவர்களுக்கென்று ஒரு தனி ஒரு நாடு எங்கேயுமே இருந்தது கிடையாது. ஆங்காங்கே உள்ள நாடுகள்ல கொஞ்சம் கொஞ்சமா தஞ்சம் புகுந்துக்குவாங்க. பல நூற்றாண்டுகள் நாடோடிகளாக சுற்றி திரிந்த ஒரு கூட்டம் தான் இந்த யூதர்களுடைய கூட்டம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில 1896ஆம் ஆண்டு தியோடர் ஹெசல் என்று சொல்லக்கூடிய ஒரு யூதன் அவனுடைய அந்த சித்தாந்தத்தின் மூலமாக யூதர்களுக்கென்று நாம் ஒரு தனியாக ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை அவன் கொண்டு வந்ததனுடைய விளைவாக அதனுடைய போக்கு அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் காய்களை நகர்த்தி என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இந்த முதல் உலகப் போர் 1919ஆம் ஆண்டு 18-19 நடைபெறக்கூடிய அந்த சூழல்ல 1919 முதல் உலகப் போர் முடிவுக்கு பிறகு பிரிட்டன் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, பாலஸ்தீனத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருது. அதிலிருந்து பார்த்தோம்னு சொன்னா 1919 ஆரம்பித்து 1938 வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாலஸ்தீன பூமியிலே கொஞ்சம் கொஞ்சமாக உலக அளவில் ஆங்காங்கே இருந்த அந்த யூதர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குடியேற ஆரம்பிக்கின்றார்கள். இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு பிரிட்டனிடத்தில் இந்த யூதர்கள் வைத்த ஒரு கோரிக்கை, எங்களுக்கென்று ஒரு தனி நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். அதனுடைய பின்னோட்டமாக இந்த பிரிட்டன் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு 1948, 47, 48 அந்த சமயத்தில் palasteen அழகான ஒரு அமைதியான பூமியாக இருந்த அந்த பாலஸ்தீனத்தை என்ன பண்றான்னு சொன்னா, பிரிட்டன் கீறி கிழித்து இரண்டு நாடுகளாக பிரித்து யூதர்களுக்கென்று ஒரு தனி நாட்டை சுதந்திர நாடாக அறிவித்து யூதர்களுக்கென்று ஒரு இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கி கொடுத்து விட்டு பாலஸ்தீன மக்களுக்கு பாதியிலும் மிக குறைவான பிரதேசத்தை பாலஸ்தீன மக்களுக்காக விட்டு செல்கின்றார். எப்போது தனி நாடாக உருவானார்களோ அதிலிருந்து ஆரம்பித்து காலம் முழுவதும் இவர்கள் செய்த வேலை என்னன்னு சொன்னா, palasteen மக்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டி படைத்து அதில் இருக்கக்கூடிய அந்த ஜெருசலம், gaza போன்ற பகுதிகள், மேற்கு கரை என்று சொல்வார்கள், அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இவர்கள் ஆக்கிரமித்து ஆக்கிரமித்து அதையும் தங்களுடைய நாடாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக அந்த palasteen மண்ணிலே வாழக்கூடிய மண்ணின் மைந்தர்களான அந்த மக்கள் மீது தொடர்ச்சியான அடக்குமுறைகள், தங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏகாதிபத்திய ஆதரவு, அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய ஆதரவு, அது மாதிரி பிரிட்டனுடைய சூழ்ச்சியினுடைய ஆதரவு, இப்படி தங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரம், இதையெல்லாம் வைத்து என்ன பண்றாங்கன்னு சொன்னா palasteen தேசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்து தொடர்ச்சியாக அந்த மக்கள் மீது போர் என்ற பேரில் மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை இன்றளவும் வந்து தொடர்ச்சியாக நடத்தி கொண்டே இருக்கின்றார்கள். இது உண்மை வரலாறு. நெல்சன் மண்டேலா அவர்கள் ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருப்பாங்க. இரண்டாம் உலக போருக்கு பிறகு இரண்டு விஷயங்கள் என்னுடைய உள்ளத்தை வந்து ரொம்ப மிக அதிக அளவில் காயப்படுத்தியது. என்னுடைய சிந்தனையில் இந்த இரண்டு விஷயங்கள் எப்போதுமே ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருந்தது. அதுல ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா இந்த நிறவெறி. இந்த நிறவெறிக்கு ஒரு தீர்வு 1994ஆம் ஆண்டு கிடைத்து விட்டது. ஆனால் இன்னொரு விஷயமாக இருந்த இந்த palasteen அந்த பாதிப்பு என்பது இன்றளவும் வந்து மிகப்பெரிய ஒரு கவலையாக, இன்றளவும் மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயமாக தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது என்று அவர் சொல்லக்கூடிய அளவிற்கு இஸ்ரேல் தொடுக்கக்கூடிய அந்த போர்கள், அந்த மக்கள் மீது அவர்கள் தொடுக்கக்கூடிய அந்த அதிகார துஷ்பிரயோகம் என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆஸ்லோ ஒப்பந்தம் முதற்கொண்டு ஏராளமான ஒப்பந்தங்கள், போர் நிறுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏராளமான உடன்படிக்கைகள், இதுவெல்லாம் தொடர்ச்சியாக போடப்பட்டாலும் கூட எதையுமே வந்து மதிக்காமல் சர்வதேச சட்டம் சொல்லக்கூடிய விதி ஒன்று இருக்கும், அதையெல்லாம் கொஞ்சம் கூட மதிக்காமல் என்னை எதிர்ப்பதற்கு உலகத்தில் யாரும் கிடையாது என்ற அந்த திமிரினுடைய வெளிப்பாடாக இந்த இஸ்ரேல் எந்த ஒரு நாடும் இல்லாமல் நாடோடிகளாக சுற்றி திரிந்து கொஞ்சம் பஞ்சம் பிழைப்பதற்காக வேண்டி ஒதுங்கிய இந்த தேசத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாட்டை கீறி கிழித்து அந்த நாட்டின் மண்ணின் மைந்தர்களாக இருந்த அந்த மக்களினுடைய வாழ்வாதாரத்தை எல்லாம் முழுமையாக வந்து அழித்து பெண்கள் என்றும் பாராமல் குழந்தைகள் என்றும் பாராமல் தொடர்ச்சியாக ஏராளமான குண்டுகளை எல்லாம் போட்டு அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து இன்றைக்கு எந்த அளவிற்கு மாற்றியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்பட்டு ரஃபா, gaza என்று தொடர்ச்சியாக அவர்கள் ஓரம் கட்டப்பட்டு ஏதோ ஒரு மூலையில் அகதிகள் முகாம்களில் சென்று அவர்கள் உணவுக்கு வழி இல்லாமல் அந்த குழந்தைகள் இன்றைக்கு என்ன அளவுக்கு சொன்னால் வந்து மண்ணை எடுத்து சாப்பிட்டு கொண்டு உணவுக்கு வழி இல்லாமல் இன்றைக்கு ஒரு நிர்மூலமாக ஆக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலை இன்றைக்கு உலகம் அறிந்த ஒரு விஷயம். வரலாற்றை இந்த annamali எல்லாவற்றையும் மறைத்து எப்படி மக்கள் மத்தியில் கொண்டு வைக்கிறாருன்னு சொன்னா, இஸ்ரேல் தான் வந்து வாழ்வியலுக்காக வந்து போராடிட்டு இருக்குது. வாழ்வியலுக்காக வாழ் உரிமைக்காக போராடக்கூடியது palasteen மக்கள். யாரை எதிர்த்து போராடுறாங்கன்னு சொன்னா இஸ்ரேலை எதிர்த்து போராடுறாங்க. அப்படிப்பட்ட நிலையில இவர் என்ன கருத்தை முன்வைக்கிறார்னு சொன்னா, இஸ்ரேல் தான் வாழ்வுரிமைக்காக போராடுது, அப்ப என்ன சொல்ல வரான்னு சொன்னா, இஸ்ரேல் மேல எந்த விதமான குற்றச்சாட்டும் கிடையாது, அவர்கள் மேல எந்த விதமான ஒரு தப்பும் கிடையாது, அவர்கள் போராடக்கூடிய அந்த விஷயம் என்பது சரியானதுதான் என்று வந்தேரிகளாக வந்திருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலுக்கு ஆதரவாக இவர் கருத்தை பதிவு செய்து அதை வைத்து என்ன சொல்ல வராருன்னு சொன்னா, அது போன்ற ஒரு உணர்வு இன்றைக்கு இந்துக்களுக்கு வேணும். ஏன்னு சொன்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்திய அளவுல ஒரு நிலைமை இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் இந்துக்களினுடைய வாழ் உரிமை பாதிக்கப்பட்டிருக்கு. இவங்களுடைய அரசியல் ஃபுல் தமிழ்நாட்டை சார்ந்தது தானே. வடமாநிலங்கள்ல அவர்கள் வந்து எந்த ஒரு மத துஷ்பிரயோகத்தை கையில் எடுத்து இன்றைக்கு முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவருடைய வாழ் உரிமையை பாதித்த காரியங்கள் எடுத்து பார்த்தோன்னு சொன்னா முழுக்க முழுக்க இந்த இந்துத்துவ வெறியர்கள் போட்ட வெறியாட்டங்கள் தான். மத உரிமைகளை வந்து இவர்கள் பின்பற்றக்கூடாது, இவர்களுக்கான எந்த உரிமையும் இருக்கக்கூடாது என்று சொல்லி மாட்டிறைச்சி முதற்கொண்டு ஏராளமான விஷயங்களை கையில் எடுத்து பல மாநிலங்கள் இன்றைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சிறுபான்மையினர் இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்கள் மீது தொடர்ச்சியாக இவர்கள் வாழ் உரிமையை வந்து பாதிக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இன்றைக்கு தமிழகத்துல வந்து செய்ய முடியாமல் போன காரணத்தினால எப்படியாவது தமிழகத்தில் இந்த RSS சித்தாந்தத்தை, இந்த இந்துத்துவாவினுடைய கொள்கைகளை வந்து தமிழகத்தில் காலூன்ற செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி பல முயற்சிகள்ல இன்றைக்கு வந்து ஈடுபடுறாங்க. அதுல இவர்கள் அதிகமாக இன்றைக்கு எடுத்து வைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, இந்துக்களுக்கெல்லாம் ஒரு பாதிப்பு, இந்துக்கள் எல்லாம் வந்து நாம பிரிந்து கிடக்கிறதுனால தான் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு இழிவுக்கு நாம் வந்து உள்ளாகிறோம். என்ன பாதிப்பு தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு ஏற்பட்டுச்சு எடுத்து நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு இந்துக்களாக இருந்தாலும் சாமானிய மக்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான வாழ்வியல் பாதிக்கப்பட்டதுக்கான காரணம், அவர்களுடைய வாழ் உரிமைகள் பாதிக்கப்பட்டதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா முழுக்க முழுக்க இந்த இந்துத்துவ சித்தாந்தம் தான் காரணம். இந்த இந்துத்துவ, இந்த ஜியோனிச சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடிய இந்த RSS வகையறாக்கள், இந்த பாஜக எல்லாருமே கொண்டிருக்கக்கூடிய அந்த கொள்கைகள் தான் இன்றைக்கு இந்துக்கள் மட்டுமல்லாமல் இந்துக்களுக்கு அதிகமான பாதிப்பு, வாழ்வுரிமை பாதிப்பு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு இவர்கள் வைக்கக்கூடிய ஒரு வாதம் என்னன்னு சொன்னா, யாரையெல்லாம் பார்த்து இவர்கள் வந்து தேச விரோதிகள், இந்துக்களுக்கு எதிரிகள் என்று சொல்றாங்கன்னு பார்த்தா அவர்கள் எல்லாம் இன்றைக்கு வாழ் உரிமைக்காக போராடிய மக்கள் தான். எல்லா இந்துக்களுக்கும் கல்வியில் உரிமை வழங்கப்பட வேண்டும், எல்லா இந்துக்களுக்குமே வேலை வாய்ப்பில் உரிமை வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கான வாழ் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கல்வி வேலை வாய்ப்புல ரிசர்வேஷன் இருக்குல்ல, அந்த இடஒதுக்கீடுக்காக போராடிய ஏராளமான மக்களை எப்படி கொண்டு நிப்பாட்டுவாங்கன்னு சொன்னா, இவர்களெல்லாம் இந்துக்களுக்கான விரோதிகள், நாங்க இந்துக்களுக்கான பாதுகாவலர்கள் என்று சொல்லுவாங்க. இவங்க பண்ண காரியம் என்ன? இந்துக்களுடைய பாதுகாவலர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் செஞ்ச காரியம் என்னன்னு பார்த்துட்டு சொன்னா, அந்த ரிசர்வேஷன் இருக்கக்கூடாது, ரிசர்வேஷன் இருந்தா தானே நீ படிப்ப, ரிசர்வேஷன் இருந்தால் தானே நீ வேலைக்கு போவ, நீ படித்து வேலைக்கு போகும்போது எல்லாரும் சமம் என்ற விஷயம் வந்துருமா இல்லையா? அதுக்கு நாங்கள் இடம்லாம் கொடுக்க மாட்டோம் என்பதை காட்டும் விதமாக இவர்கள் செய்த காரியம் என்ன அப்படின்னு சொன்னால், தொடர்ச்சியாக ரிசர்வேஷன்லாம் இருக்கக்கூடாது என்று சொல்லி உதாரணம் என்று ஏராளமான விஷயங்களை இன்றைக்கு அடுக்கிக் கொண்டே போகலாம். இப்படி இவர்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், எல்லா மக்களுக்கும் எதிராக, அதிலும் குறிப்பாக இந்துக்களுக்கு எதிரான ஒரு அம்சமாகத்தான் இன்றைக்கு இந்த RSS சித்தாந்தம் விளங்கி கொண்டிருக்கின்றது. ஏன்னு சொன்னால், அமைதியாக நாடு இருக்கக்கூடாது. நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு தேசத்தந்தை காந்தியடிகளை கொலை செய்கிறாங்க. இந்துத்துவாவை சேர்ந்த கோட்ஸே என்ன பண்றாரு, காந்தியடிகளை வந்து சுட்டுக் கொல்றார். அதிலிருந்து தொடர்ச்சியாக அவர் செய்த காரியங்கள் எல்லாமே பார்த்தோன்னு சொன்னா, இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாக இருந்துடக்கூடாது, அவர் ஒற்றுமையாக அவ்வாறு இருந்ததுன்னு சொன்னால் நம்மால் அரசியல் பண்ண முடியாது என்பதற்காக வேண்டி தொடர்ச்சியாக இவர்கள் வந்து அந்த கருத்தை விதைத்து கொண்டே இருப்பார்கள். அதனுடைய ஒரு அம்சமாகத்தான் இன்றைக்கு இவர் என்ன ஒரு கருத்தை, ஒரு விஷம கருத்தை விதைக்கிறாருன்னு சொன்னா, இது மாதிரியெல்லாம் இந்துக்களுடைய வாழ்வியல் முறைகளுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுது. அவர்களுடைய இந்துக்களுடைய வாழ்வியல் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வந்து அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்குது, அதை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று இந்துக்களை வந்து என்ன பண்றாருன்னு சொன்னா தூண்டி விடுறார். இவர்கள் தான் காரணம், இந்த மக்கள் தான் காரணம், இந்துக்களுடைய வாழ்வியல் பாதிக்கப்பட்டதுக்கு இவர்கள் தான் காரணம், பார்த்தீங்களா அது மாதிரி வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்குது பார்த்தீங்களா என்று சொல்லி எதையோ கொண்டு வந்து எதையோ முடிச்சு போட்டு இவர்கள் தமிழகத்தினுடைய அரசியலை காலூன்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி இவர்கள் இன்றைக்கு எதை இவர்கள் கையில் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இந்து மக்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும், இந்துக்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றுபட்டால்தான் இந்துக்களுக்கு எதிரான இது மாதிரியான பிரச்சனைகளிலிருந்து நாம் மீண்டு வர முடியும் என்ற ஒரு கருத்தை பதிவு செய்கிறாங்க. எப்போது மக்கள் பாதிக்க, இந்துக்கள் மட்டும் கிடையாது, இப்போ இந்துக்களுக்கான பாதிப்புன்னு சொல்றாங்கல்ல, எப்போது இந்த பாதிப்பு வந்து அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தோன்னு சொன்னா சமீப காலங்களாகத்தான் அதிகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி அரசியல் செஞ்ச யாராக இருந்தாலும் சரி, எல்லா மக்களும் சமம்தான், எல்லா மக்களுமே வந்து கல்வி வேலைவாய்ப்பில் முன்னிலைமைக்கு வர வேண்டும் என்று அனைத்து மக்களின் மீதும் இந்த நாட்டினுடைய இறையாண்மையின் மீதும் நம்பிக்கை வைத்தவர்கள் ஆட்சி செஞ்ச போதெல்லாம் இந்த பிரச்சனைகள் வரவே கிடையாது. எப்போ இந்துக்களுக்கு அதிகமாக பாதிப்பு ஏற்படுது, இந்து கோயில்களுக்கு எப்போ பாதிப்பு ஏற்படுதுன்னு சொன்னால், இவர்கள் இந்துத்துவ சித்தாந்தம் என்றைக்கு வந்து உள்ளே வர ஆரம்பிச்சதோ அதிலிருந்து தான் இவர்களுடைய கூக்குரல் எப்படி மாறுதுன்னு சொன்னால், இந்துக்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்றுபட வேண்டும், இந்துக்களுடைய வாழ்வியல் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, நாங்கள் எல்லாம் அதற்காக வழிவகை செய்யக்கூடிய இந்து பாதுகாவலர்கள் என்கின்ற போர்வையில மிகப்பெரிய அளவில் வந்து இவர்கள் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எல்லா மக்களுக்கும், இந்துக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து மக்களுக்குமே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை உடையவர்கள் தான் இவர்கள். அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இது மாதிரியான போர்வையில் வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்ட உணர்ச்சிகளை தூண்டும் விதமாக பேசினாலும் நாம் நம்முடைய சித்தாந்தம் என்ன, நம் நாட்டினுடைய வரலாறு என்ன, இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாப்பதற்கு நாம் எப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும், யாரோடு நின்றால் இந்த நாட்டினுடைய இறையாண்மை பாதிக்கப்படாமல் மிகப்பெரிய அளவிலே பாதுகாப்பாக இருக்கும், யாரோடு நாம் இருக்கும்போது, எப்படிப்பட்ட தலைவர்களுக்கு நாம் உறுதுணையாக இருக்கும்போது இந்த நாட்டினுடைய இறையாண்மை பாதிக்கப்படாமல், ஒற்றுமை சீர்குலையாமல் எல்லா மக்களும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கும் விதமாக பொருளாதார அளவில் இன்றைக்கு நாட்டின் நிலைமை அதல பாதாளத்தில் போயிட்டு இருக்குது. அதையெல்லாம் பற்றி இன்றைக்கு நாம் கவலைப்பட்டால் மட்டும்தான் இது போன்ற வேஷத்தில் வரக்கூடியவர்களை நாம் ஓரம் கட்ட முடியும். இப்படிப்பட்ட விஷ கருத்தை யாரெல்லாம் பதிவு செய்கின்றார்களோ அவர்கள் குறித்து நாம் அதிகம் அதிகமாக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.